அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 83. கூடா நட்பு. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 821 சீரிடம் காணின் எறிதற்குப் பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு. சமயம்பார்த்து வெட்டியெறியும் பட்டறைக்கல் போன்றது மனதால் வேறுபட்டவரின் நட்பு. 822 இனம்போன்று இனமல்லார் கேண்மை மகளிர். மனம்போல வேறு படும். உறவினரைப் போலக் காட்டி மனதால் மாறுபடும் நட்பு. பெண்கள் மனம்போல் மாறுபடும். 823 பலநல்ல கற்ற கடைத்து மனநல்லர் ஆகுதல் மாணார்க் கரிது. பலநல்லவற்றைக் கற்றிருந்தாலும் மனதால் நல்லவராதல் நற்குணம் இல்லாதவருக்கு அரியது. 824 முகத்தின் இனிய நகாஅ அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப் படும். முகத்தில் இனிமையாக சிரித்து, தீயமனதால் வஞ்சிப்பவரிடம் அச்சம் கொள்ள வேண்டும். 825 மனத்தின் அமையா தவறை எனைத்தொன்றும் சொல்லினால் தேர்ற்பாற்று அன்று. மனதால் வேறுபட்டவரின் சொல்லைக் கேட்டு எந்தஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது. 826 நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார்சொல் ஒல்லை உணரப் படும். நண்பரைப்போல் நல்லதைச் சொன்னாலும் மனம் வேறுபட்டவரின் சொல்லின்தன்மை விரைவில் உணரப்படும். 827 சொல்வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமை யான். வளையும் வில் தீமை செய்வது போன்றதன்மையுடைய பகைவரின் பணிவான சொல்லை நம்ப வேண்டாம். 828 தொழுதகை யுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுதகண் நீரும் அனைத்து. கும்பிடும் கையிலும் கொலைக்கருவி இருப்பதுபோலப் பகைவரின் கண்ணீரிலும் வஞ்சகமிருக்கும். 829 மிகச்செய்து தம்மெள்ளு வாரை நகச்செய்து நட்பினுள் சாப்புல்லற்பாற்று. மிகுதியாக நட்புபாராட்டி உள்ளத்தில் இகழ்பவரிடம் மகிழப் பழகி நட்பு இருக்குமாறு நடக்க வேண்டும். 830 பகைநட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரீஇ விடல். பகைவர் நண்பராகும் காலம் வரும்போது முகத்தில் நட்புகாட்டி மனதால் விலக வேண்டும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.